ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் விரிவாக அனலைஸ் பண்ண போறோம். எனவே நமது ராசிக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள நமது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்க நண்பர்களுடைய அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்தந்த ராசியுடைய நேம்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்தந்த ராசி பலன்களுக்கு உண்டான சேனல் வந்து ஓப்பன் ஆகும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் பொழுது சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends for ever. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. பெருமாள் வழிபாடு மாலை நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும், அதில் கலந்து கொள்ளுங்கள். சிவன் வழிபாடும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். திங்கட்கிழமை என்பதால் சிவன் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஆறாம் இடத்தில் இன்றைய தினம் சந்திரன் மற்றும் கேது ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஏழாம் இடத்தில் ராசி அதிபதி புதன் பகவானுடன் சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பத்தாம் இடத்தில் உள்ள குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்த்து கொண்டுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. வெகு நாட்களாக நீங்கள் முயற்சி செய்தும் கிடைக்காத சில பதவிகள் இப்பொழுது உங்களுக்கு தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் மிக மிக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்க நீங்கள் சுய மேம்பாட்டு திட்டங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணிக்கிட்டு நீங்க எப்படி உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக பல வகையில உங்களுக்கு பலன் தரும் நண்பர்களே. உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. குறிப்பா கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த தினம் பொன்னான ஒரு தினமா அமைப்பதுங்க. பெரிய வளர்ச்சி இந்த தினம் உங்களது துறையில் நீங்கள் காண முடியும். பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகள் மூலமாக குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த தினம் அமைப்பதுங்க. எனவே செல்வாக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பெரும்பாலான காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை தரும் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் முழுவதும் சந்தோஷமாக இருப்பீங்க.
இன்றைய தினம் இன்றைய தினம் உங்கள் மேல் உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. இன்றைய தினம் முக்கியமான சில பர்ச்சேஸ்களை, புதிய பொருட்களை நீங்கள் வாங்குவதற்கு சௌகரியமாக உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சில செய்திகள் உங்களுக்கு தூரத்து உறவினர்களிடமிருந்து இன்றைய தினம் கிடைக்க பெறுவீங்க. எனவே அந்த மாதிரியான செய்திகள் மூலமாக உங்களுக்கு வாழ்வில் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நாளா இல்லைனாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து நிதானமாக நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. ஏன்னா காதல் வாழ்க்கையில உங்க மன வேதனையை அதிகப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இன்றைய தினம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் கிரியேட்டிவான இயல்பு கொண்ட வேலைகளில் நீங்க அதிகமாக ஈடுபாடு காட்டுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கான ஆளுமை திறனை நீங்கள் கொஞ்சம் சுய மதிப்பீடு செய்து நேரம் ஒதுக்கி இன்றைய தினம் மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. சில எதிர்பாராத விருந்தினர் இன்றைய தினம் வரு வருவதன் மூலமாக உங்களது சில காரியங்கள் இன்றைய தினம் தடைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு உறவினர்கள் வழி வருகையின் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளே அதிகமாக காணப்படுது நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு ஹாப்பியான நாளாக இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் இருப்பீங்க. காதல் வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் பொறுமை உங்களுக்கு அவசியம் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்துல நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்றைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல எந்த ஒரு திருப்தியும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. புதுசு புதுசா நிறைய விஷயங்களை தேடி நீங்க இன்றைய தினம் திருப்திப்படுத்திக்க முடியுமா அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைப்பெறும். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. உங்களது ஹையர் ஸ்டடிஸ் சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்போ இங்க இருக்கு, பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வேகத்தை விட விவேகம் முக்கியம். பொறுமையுடன் உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எவ்விதமான போட்டிகளிலும் நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். மற்றவங்களை பத்தி நீங்கள் கருத்துக்களை கூறுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. தேவையில்லாம மற்றவங்களை பத்தி நீங்க இன்றைய தினம் எந்த விமர்சனமும் செய்ய வேண்டாம். அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்க முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில புகழ் நிறைந்த நாளாக அமையுங்க. உங்க துறையில நீங்க சிறந்த மதிப்பு மரியாதையிலும் பெறக்கூடிய யோகம் இருக்கு. அதுவும் கலைத்துறையாக இருந்தால் இன்னும் சிறப்பான நல்ல ஆதாயம் உண்டு நண்பர்களே. சமுதாயம் தொடர்பான பொதுத்துறை பொதுப்பணி துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கும் இன்னைக்கு அமையுது நண்பர்களே.
ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நாளாக நீங்கள் அமைய பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.